அன்பார்ந்த whyman channel நேயர்களே, இன்றைக்கி நம்ம இதுவரைக்கும் நம்ம டீல் பண்ணாத ஒரு வித்தியாசமான ஒரு முக்கியமான உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னடா இந்த சேனலில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச பிறகு தான் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். அந்த அடிப்படையில் இதுவும் ஒரு தகவலாக தான் உங்ககிட்ட பரிமாறிக்க விரும்புகிறோம். உண்மையானவர், நேர்மையானவர், நம்பிக்கையானவர், எல்லோருடைய நம்பிக்கைக்கும் உரியவர். அப்படிப்பட்டவருக்கு வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு தான் இருக்கும். அந்த மெக்கா நகரத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய நன்மதிப்பையும் பெற்ற ஒரு நபராக அவர் இருக்கார். அவர் யார், எப்படி அவர் உலகம் முழுக்க போற்றப்பட்டார், உலக மக்களால் நேசிக்கப்பட்டார் அப்படின்ற விஷயங்களை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை அடுத்தவங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சரி, நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடி தாயினுடைய வயிற்றில் கருவில் இருக்கும்போதே மிக உயர்ந்த குலத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு ஆண் குழந்தை. அதாவது தாயின் கருவறையில் இருக்கும்போதே அவங்களுடைய தந்தை இறந்து விடுகிறார். அதுக்கப்புறம் ஒரு அவங்களுடைய தாத்தா வீட்டில் தான் அவங்க இருக்காங்க. 6 வயசு இருக்கும்போது தாயும் இறந்து போயிடுறாங்க. தந்தையும் இல்லை, தாயும் இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஸ்டேஜில் பாட்டனார் தாத்தாவும் இறந்து போயிடுறார். அதுக்கப்புறம் அவங்களுடைய பெரியப்பா வீட்டில் தான் இவர் வாழ வேண்டிய சூழ்நிலை வருது. பெரியப்பா வந்து எப்படின்னா ஆடு மேய்க்கக்கூடிய தொழிலை வந்து இவர்கிட்ட ஒப்படைக்கிறார். இதனால் இவருக்கு வந்து கல்வி அறிவோ பள்ளிக்கூடத்துக்கோ எதுவுமே போக முடியக்கூடிய சூழ்நிலை உருவாகலை. ஆனால் இவருடைய நேர்மை எந்த அளவுக்கு உயர்வாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சிரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரியாவுக்கு அவங்களுடைய பெரியப்பா வியாபார விஷயமாக கூப்பிட்டு போகிறார். அப்படி போகும்போது அந்த வியாபாரத்தில் மிக நேர்மையான ஒரு ஆள் அவர் நடந்துக்கிறார்.
உண்மையானவராக நடந்துக்கிறார். மற்றவங்களெல்லாம் வந்து ஒரு டேமேஜான பொருள்னா அது எப்படியாவது அவங்க கஸ்டமர் தலையில் கட்டணும் அப்படின்னு நினைக்கிற காலத்தில் இவர் அப்படியெல்லாம் சொல்லாமல், இது உண்மையிலே இந்த இடத்துல டேமேஜ் ஆகிருக்கு, இது கெட்டு போயிருக்கு, இதனுடைய விலை இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு விற்கக்கூடிய மிக மிக நேர்மையான ஒரு மனுஷனாக அவரை வந்து பார்க்க முடிஞ்சது. அவர் அப்படி தான் நடைமுறையிலையும் இருந்தார். இப்போ அந்த காலத்தெல்லாம் தெரியும் உங்களுக்கு, மெக்கா நகரில் இறை வழிபாடு அதிகமாக இருக்கும்போது மக்கள் நிறைய கூடுவாங்க. அங்கே வியாபாரம் நிறைய செஞ்சால் பொருள் ஈட்ட முடியும்னு சொல்லி அடிக்கடிக்கு அங்கே போயிட்டு வருவார். அவர் தொழிலில் நேர்மையும் அதிக லாபம் இல்லாமலும் இவர் வந்து வியாபாரத்தை நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த காலத்தில் பொருட்கள்லாம் வந்து ஈரமாக இருந்ததுன்னா எடை கூடி இருக்கும். அப்போ அதை வச்சு எடை அதிகமாக காமிச்சு லாபம் சம்பாதிக்கலாம்னு நினைக்கும்போது அப்படியெல்லாம் ஈரமாக விற்காமல் அதை உலர வச்சு விற்கக்கூடிய நல்ல பண்பை இவர் வந்து கொண்டிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் அந்த பகுதியில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு நம்ம ஊரில் சாதாரணமாக சொன்ன பஞ்சாயத்து இவரை நாடி வருவாங்க. வந்து அதுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னன்னு கேட்கும்போது மிக மிக நேர்மையான முறையில் எளிமையான முறையில் வந்து அவர் வந்து அதெல்லாம் சரி செஞ்சு பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் வந்து வழியே போய் எல்லாருக்கும் உதவி செய்யறதுல ரொம்ப இதுவாக இருந்திருக்காரு. அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து கேட்டு தான் உதவி பண்ணணும்னு இல்லை. இப்போ பக்கத்து தெருவுலேயோ பக்கத்தில் மார்க்கெட்டுக்கு அவர் போகிறாருன்னு சொன்னால் பக்கத்து வீட்டிலலாம் போய் கேட்பாராம், உங்களுக்கு ஏதாவது வாங்கணுமா, நான் மார்க்கெட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு சிறந்த பண்பாளராக சிறந்த உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையே இவருக்கு இருந்துச்சு. அப்போ இப்படிப்பட்ட நற்செயல்கள் எல்லாம் இவர் செஞ்சிட்ருக்கும்போது, இந்த மாதிரி நற்செயல்லாம் நிறைய இவர் செய்யும்போது இவரை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் மக்கள் நம்பிக்கையானவர், நேர்மையானவர், உண்மையானவர்னு சொல்லி அந்த சமூகம் முழுக்க இவரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து ஒருத்தருக்கு உதவி செய்வது என்பது வந்து அவருக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். எல்லாரும் அப்படி உண்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, உண்மையை பேசணும், சமூகத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், இப்படின்னு எப்போவுமே வந்து அடுத்தவங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாமனிதனாக இவர் திகழ்ந்தார். ஆனால் அவருக்கு அப்போ வயசு என்னவாக இருந்துச்சுன்னா வெறும் 25 வயசு தான். உலகம் ஃபுல்லாகவே மிகப்பெரிய மகான்கள்லாம் உருவாகும் போது அவங்களுடைய வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா 70, 80, 90லலாம் கிடையாது, சின்ன வயசில் தான். அதே மாதிரி தான் இவரும் ஒரு 25 வயசுல இவ்வளவு நற்குணங்களை கொண்ட ஒரு மனுஷனாக இவர் வந்து இருக்கார். அந்த நேரத்தில் அந்த மெக்கா நகரில் மிகப்பெரிய செல்வந்தர் வந்து திடீர்னு காலமாயிறார். அவங்களுடைய மனைவியினுடைய வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு.
இந்த 40 வயசு மதிக்கத்தக்க அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய பாரம் வந்து அவங்க தலையில் நிற்கிது. அதாவது அவங்க முன்னாடி நிற்கிது. இவ்வளோ பெரிய செல்வத்தை, இவ்வளோ பெரிய வியாபாரத்தை நான் எப்படி நடத்த முடியும், நடத்த முடியாது அப்படின்னு மிகப்பெரிய கவலையோடு அவங்க வந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது, இதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடிக்கணும்னு அவங்க சொந்தக்காரங்கக்கிட்ட பேசும்போது, யாராவது ஒரு ஆளை நியமிக்கலாம், ஒரு நல்ல நேர்மையான ஒரு ஆள் இந்த உலகத்தில் கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணும்போது அவங்களுக்கு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், ரொம்ப நேர்மையானவர், நியாயமானவர், நல்லவர், நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறாங்கன்னா, அவர் தான் முகமது நபி சல் அவர்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. சரி, நான் அவரை கூப்பிட்டு இந்த வியாபாரத்தை எல்லாம் நீங்கள் தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்றாங்க. அவரும் ஏற்றுக்கொண்டு அந்த வியாபாரத்தை வந்து மிக சிறப்பாக முன்ன இருந்ததை விட நல்ல முறையில் நடத்தி அதிகமான லாபத்தை கிடைக்கக்கூடிய அளவுக்கு வியாபாரத்தை பெருக்கிறார். அதிகமான லாபம்னு சொல்லும்போது முறையற்ற முறையில் அதிகமான ஆட்கள் வியாபாரம் செய்யக்கூடிய அளவுக்கு நேர்மையாக நடந்த அந்த வியாபாரத்தையும் பெருக்கிறார். ஒரு ஸ்டேஜில் அந்த பெண், அதுதான் கதீஜா, அவங்க வந்து இப்படியே இருந்தால் இந்த செல்வத்தை எல்லாம் யார் பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வரும்போது, அப்போது நம்ம ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அந்த கல்யாணத்தை யாரை பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணும்போது, ஏன்னா அவங்களுக்கு 40 வயசு, அவங்க தீர்மானித்தது முகமது நபியை. அவருடைய வயசு வந்து 25 வயசு அந்த நேரத்தில், ஏறக்குறைய 15 வயசு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுவும் இவர் இளையவர், அவங்க மூத்தவங்க. எப்படி கேட்கறது? முதல்ல அவர் ஒத்துப்பாரா, இந்த சமுதாயம் ஒத்துக்குமா? அந்த காலத்திலலாம் வந்து விதவைகள் திருமணம்ன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருந்தது. அந்த மாதிரி நேரத்தில் இவரை கேட்கும்போது அவர் உடனடியாக சரி ஓகே நான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ண பிறகு அவங்க ரொம்ப சந்தோஷமாக குழந்தைகளை பெற்று அவங்களுடைய இல்லற வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவர் அப்படியே ஒரு 10-15 வருஷம் போன பிறகு இவருக்கு இறை நம்பிக்கை அந்த ஈடுபாடு கொஞ்சம் அதிகரிக்குது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, தனிமையில் மாதக்கணக்கில் அந்த குகையில் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணுறது இப்படின்லாம் சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்படி சில நேரங்களில் ஒரு 6 மாதம், அதுவும் ரமலான் மாதத்தில் வந்து ஃபுல்லாகவே தியானம் இருக்கிறதுக்கு போயிடுவார். அப்படி போகும்போது அவருக்கு வந்து உணவுகளை கொண்டு சென்று கொடுப்பது, கணவருடைய அந்த தன்மையை அவருடைய தேவையை உணர்ந்து இவங்களும் அவருக்கு வந்து தேவையான உதவிகளை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க சலிக்காம. அவர் இப்படி அந்த குகையில் போயிட்டு வரும்போது அந்த அசீரா என்ற அந்த குகையில் இருக்கும்போது அவருக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் தோன்ற ஆரம்பிக்குது. ஒரு நாள் திடீர்னு வானத்திலிருந்து அவருக்கு வந்து ஒரு நாள் தனிமையில் அவர் வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வானவர் அவர் முன்னாடி தோன்றி, நீங்கள் ஓதுவாராக மாறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இவர் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பயந்து திகைச்சு போய் இருக்கும்போது, ஆமாம் நீங்கள் வந்து ஓதுவராக ஆகுவீர் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நான் படிக்க கூட இல்லை, எனக்கு எழுத படிக்க தெரியாது, நான் எப்படி ஓதுவராக அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் 3 தடவை இவரை கட்டி அணைச்சி, உன்னாலும் என்னாலும் நம்மளை படைத்த இறைவனின் பேரால் நீங்கள் அழைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இனி இறைவனுடைய வாக்கியங்களை அவர்களுடைய அருள்மொழிகளை உங்கள் மூலமாக நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு இறைவன் உங்களிடம் ஓதுவார் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அதை மக்களிடம் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். இவர் வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, பேய் எறிஞ்ச மாதிரி இருந்தார். என்ன நடந்ததுன்னே புரியல. வீட்டுக்கு வந்து எனக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்லாம் சொல்லி அவர் ஒய்ஃபு கிட்ட சொல்கிறார். இந்த இடத்துல அவர் மனைவியிடம் நடுங்கி எனக்கு செய்வது என்னன்னு புரியல அப்படின்னு பயந்த மாதிரி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு எதுவும் நடக்காது, ஏன்னா நீங்கள் ரொம்ப நேர்மையானவங்க, நியாயமானவங்க, எல்லாரிடம் உண்மையை பேசக்கூடியவங்க, பொய் சொல்லாதவங்க, சமுதாயத்தில் நல்ல பேர் உள்ள ஒரு மனுஷன் நீங்கள் ஏன் பயப்படணும், கடவுள் உங்களை கைவிட மாட்டார், அப்படியெல்லாம் உங்களை வந்து கேலி செய்வதற்காக இது இருக்காது, கண்டிப்பாக அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது என்னன்னா, பொதுவாக இப்படி நம்ம ஏதாவது ஒரு எதிர்பாராமல் யாரோ ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க செஞ்சாங்க அப்படின்னு ஏதாவது நடந்திருந்தால் உடனே பேய் பிசாசோ இல்லை வந்து ஐயோ கடவுளை என்னை காப்பாற்று அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அவங்க ஒய்ஃப் அந்த நேரத்தில் யூஸ் பண்ண வார்த்தைங்க வந்து, நீங்கள் நேர்மையானவங்க, நியாயமானவங்க, எளிமையானவங்க, உண்மையை பேசக்கூடியவங்க, பொய் சொல்லாதவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணத்தை கொண்டவங்க, நம்பிக்கையானவர், இப்படியெல்லாம் குணம் கொண்ட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை நமக்கு மற்றவங்க கிட்ட இருந்து அவங்க ரெண்டு பேருமே நம்மளை வந்து உயர்ந்த இடத்துல வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்காங்க. அவங்க மனைவி வந்து இவரை வந்து இவருடைய தெளிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு டவுட்டை கிளியர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாரகா அப்படின்ற ஒரு முதியவரிடம் வந்து கொண்டு போகிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஹீப்ரு மொழியிலிருந்து பைபிளை வந்து அரபு மொழிக்கு வந்து மொழிபெயர்த்த மிகப்பெரிய ஒரு அந்த மதவாதியாக இருந்தவர் அவர். கிறிஸ்துவ மதத்தினுடைய ஃபாதரியார் அவர். அவர் வந்து அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு சொன்னோடனே, நீங்கள் பயப்படாதீங்க, இது வந்து மூசா, இயேசு அவங்களுக்கெல்லாம் சொன்ன அதே வானவர் தான் உங்களுக்கும் வந்து சொல்லியிருக்காரு, இது உண்மைதான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் இனிமேல் தூதுவராக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தைரியம் ஊட்டி நம்பிக்கை ஊட்டி அவர் அனுப்புகிறார். அன்னையிலேருந்து இவங்களும் கொஞ்சம் தெளிவுபடுறாங்க. இவர் அடிக்கடிக்கு மலை குகையில் போயிட்டு தியானம் பண்ணுறது வழக்கமாக கொண்டிருக்கிறார். அப்போ அடிக்கடிக்கு இவருக்கு செய்திகள் வானவர் மூலமாக வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் வந்து இறைவன் ஒருவனே, அவன் உருவமற்றவன் அப்படின்ற செய்தியை வந்து நீங்கள் உங்களுடைய உறவினர்களிடம் பகிரங்கமாக தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே இவர் வந்து அந்த பகுதி மக்களை எல்லாம் அழைத்து வந்து, நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல போறேன், எல்லாரும் வந்து இந்த மலை அடிவாரத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அந்த மலை அடிவாரத்துக்கு போன பிறகு இவர் கேட்கிறாரு, இந்த மலைக்கு பின்னால நம்மளை தாக்குவதற்கு படை வீரர்கள் தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களான்னு கேட்டேன். நிச்சயமா நம்புவோம், ஏன்னா நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க, அதனால நாங்க நம்புவோம்னு மக்கள் பதில் சொல்றாங்க. அப்ப அதுக்கப்புறம் இவர் சொல்றாரு, இறைவன் எனக்கு இந்த மாதிரி வானவர் தோன்றினார், அவர் வந்து மக்கள் கிட்ட சொல்ல சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவருடைய கட்டளைகளை அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். உங்களையும் என்னையும் படைத்தவன் ஒருவரே இறைவன், அவன் உருவமற்றவன், அவனே அகிலத்து மக்களையும் அண்ட சராசரத்தையும் படைத்தவன், அனைத்து படைப்புகளின் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன், அவனுக்கு இணை துணை இல்லை, அவன் ஒருவனே வணக்கத்துக்குரியவன். நம் முதியோர்களுக்கும் நாம் வணங்கும் உருவங்கள் எந்த சக்தியும் அற்றவை, இவற்றை வணங்கக்கூடாது. இறைவனால் படைக்கப்பட்டவன் மனிதன், அந்த மனிதனால் படைக்கப்பட்டவை இறைவனாக முடியாது என்றும் அவர் ஆவேசமா கூறுறார். உடனே அந்த மக்கள் வந்து அவரு பொய் சொல்ல மாட்டார், நேர்மையானவர் இப்படியெல்லாம் இவ்வளவு நாள் பேசிட்டு வந்தவங்க, எங்க கடவுளே பத்தி தப்பா பேசுறியா, நீ நாசமாக போன்னு சொல்லிட்டு மண்ணை வாரி அவர் மேல தூத்திட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆக்சுவலி இதுல பெரும்பான்மையான மக்கள் வந்து அவர் சொல்றதை ஏத்துக்கல. சில பேர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க, ஏற்றுக்கொள்ளவும் ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா லாத்து, உஸ்ஸா, மனோத் என்ன அப்படின்றப்பட்ட கடவுளுங்கெல்லாம் வணங்கியிருந்தாங்க. இயேசுவையும் வணங்கிட்டு இருந்தாங்க. இதுல இறை வழிபாடு என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட உருவ வழிபாடு கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த உருவ வழிபாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து இதை வந்து கடுமையா எதிர்த்தாங்க. அது எப்படி கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருவரே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவங்களுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு அந்த மக்கள் மத்தியில இவருக்கு ஏற்படுது. உருவங்களை வந்து வழிபடுறவங்களை வந்து கபீர்னும், எல்லாம் ஒன்றுதான், அனைத்தையும் வணங்குவதில் முஷ்ரிக் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல ஒற்றை கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களை முஸ்லீம்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்கள், முஸ்ரிக்குகள், கபீர்கள் என மும்முனையில் வாத பிரச்சாரம் இதெல்லாம் வந்து நிறைய நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல முஸ்லீம்களுக்கு இரண்டு வகையான கட்டளைகளை இறைவசனமாக வந்தது. நீங்கள் வணங்கக்கூடிய கடவுளை நான் வணங்கவில்லை ஒன்று, நான் வணங்குகின்ற கடவுளை நீங்கள் வணங்கவில்லை, வணங்கக்கூடியவர் அல்ல. நீங்கள் வழிபடுவதைப் போல் நான் வழிபடக்கூடியவன் அல்ல, நான் வழிபடுவதைப் போல் நீங்கள் வழிபடக்கூடியவர்கள் அல்ல. உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு. அதாவது இந்த மாதிரி குழப்பமான நேரத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய வழிபாடு வேற, என்னுடைய வழிபாடு வேற, உன்னுடைய மார்க்கம் வேற, என்னுடைய மார்க்கம் வேற, நீ வழிபடுற முறை வேற, நான் வழிபடுற முறை வேற. அப்படி இருக்கும்போது நான் பெருசு நீ பெருசுன்னு ஏன் நம்ம சண்டை போட்டுக்கணும்? உன்னுடைய முறையை நீ ஃபாலோ பண்ணிக்கோ, என்னுடைய முறையை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். யாருமே வந்து நான் தான் பெருசு நீ தான் பெருசு, இல்லை நான் என்னை விட நீ மோசம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கட்டளை வானத்திலிருந்து வந்ததா வந்து சொல்றார். இப்படியே இருக்கும்போது இவருடைய கொள்கை வந்து வேகமா பரவ ஆரம்பிச்சு. அப்போ வந்து ஆட்சியா செல்வமா அதிகாரமா அப்படின்னு பார்க்கும்போது இவரை Mohammed கூப்பிட்டு பேசுறாங்க. உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரோம், நீ வந்து இந்த கொள்கையை இனிமேல் பரப்பாத, இங்க இந்த இடத்த விட்டு நீ போயிடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இந்த சூரியனையும் சந்திரனையும் ஒரு கையில கொடுத்தா கூட நான் அதை ஏற்க மாட்டேன், இறைவன் ஒருவனே என்ற கொள்கையிலேருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவருடைய இவ்வளவு ஸ்ட்ராங்கா அவர் இருக்கிறத பார்த்தோன்னே இவரை கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க இவருடைய எதிரிகள். ஆனா இந்த காலகட்டத்துல இவருடைய கொள்கைகள் பக்கத்து நாடுகள்லையும் மிக வேகமாக வந்து பரவ ஆரம்பிச்சு. மெக்கா நகர்ல இருந்து சுமார் 500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க மதீனா நகருக்கும் இந்த வந்து இவங்களோட ஓர் இறை கொள்கை வந்து மிகப்பெரிய அளவுல வரவேற்பையும் பரவலாக மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும் மாறிடுச்சு. இந்த நேரத்துல தான் இவரை வந்து கொலை செய்யணும் அப்படின்ற முயற்சியை இவங்களுக்கு கேள்விப்பட்ட உடனே இவர் அங்கிருந்து இடம்பெயர்ந்து மதீனாக்கு போறார். அங்க போன பிறகு தினமும் ஏதோ இறை தூதர் என்ற முறையில செய்திகளை மக்களுக்கு 53 60 வயசு வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு செய்திகளை வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். நிறைய போர்களை சந்திக்க வேண்டியிருக்கு, அதுல வெற்றி தோல்விகளை நிறைய சந்திக்க வேண்டி வந்தது. கல்வி இல்லாத மனிதர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பது, இப்படிப்பட்ட பல்வேறு காரியங்களை அவர் செஞ்சுக்கிட்டு வர்றார். ஒரு தடவை அவங்களுடைய மகன் இறக்க வேண்டிய சூழ்நிலையில மகன் இருந்தப்போ சூரிய கிரகணம் ஏற்படுது. உடனே இவர் மேல இருக்க நன்மதிப்புல மக்கள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாத்தீங்களா இவர் ஒரு இறை தூதரா இருக்கனாலதான் வந்து இவருடைய மகன் இறக்கும்போது சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. உடனே அவர் மறுப்பு தெரிவிச்சு சொன்னார், நான் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுறதுக்கும் என்னுடைய மகன் இறந்ததுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான். உங்களுக்கும் எனக்கும் ஒரே ஒரு வித்தியாசம், நான் இறை தூதர் என்ற அந்த அவருடைய மெசேஜை உங்ககிட்ட சொல்கிறேனே தவிர வேற எந்த விதமான எக்ஸ்ட்ரா எனக்கு எதுவும் கிடையாது. நானும் ஒரு சாதாரண மனுஷன்தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடம் உடனடியாக அந்த கருத்தை எடுத்து சொன்னார். அவர் தன்னுடைய 63வது வயசுல ஹஜ் யாத்திரையை நடத்தினாரு. ஏறக்குறைய 1,20,000 பேரை தன்னுடைய கூட்டிக்கிட்டு ஹஜ் யாத்திரைக்கு போனார். அதே தான் அவருடைய ஹஜ்ஜி முதல் யாத்திரையாகவும் கடைசி யாத்திரையாகவும் அதுதான் இருந்துச்சு. இந்த உலகத்துல இறைவன் ஒருவனே, இறை தூதர்களாக ஒவ்வொரு ஊருக்கும் கடவுள் அமைச்சிருக்காரு. அந்த இறை தூதர்களை வந்து மக்கள் வந்து பிற்காலத்துல கடவுளா வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வணங்கக்கூடாது, அவர்கள் வந்து வெறும் தூதுவர்கள் மட்டும்தான். அதனால தான் என்ன அமைச்சாரு, எனக்கு அப்புறம் இனி எந்த தூதரும் வரமாட்டாங்க அப்படின்ற செய்தியை வந்து மக்களிடம் எடுத்து. என்னடா இது திடீர்னு suresh இறை நம்பிக்கை பற்றி பேசுகிறாரு, அதுவும் ஒரு islam மதத்தை பற்றி பேசுகிறாரு அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி இது ஒரு தகவல், எல்லா விஷயங்களையும் நாம் தெரிஞ்சுப்போம். ஆனால் அந்த காலத்தில் இவர் ஒரு உண்மையான நேர்மையான நம்பிக்கைக்குரியவராக இருந்ததுனால அவர் பல்வேறு கருத்துக்களை இந்த உலகத்துக்கு சொன்னது. அதுவும் ஒரு புதிய கருத்தை சொல்கிறாரு, அதுவரை சொல்லப்படாத ஓரிரை கொள்கை, அதாவது இறைவன் ஒருவனே, அவன் உருவம் இல்லாதவன் அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் பல மக்களால் சிந்திக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால் இந்த கொள்கை பரவி இருக்கு, உலகம் முழுக்க இது பரவி இருக்கு. குறிப்பாக நான் இறை தூதன் மட்டுமே, என்னையும் நாளைக்கு நீங்கள் கடவுளாக வணங்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு போயிருக்காரு. இறந்தவர்களை அந்த சமாதிகளையும் வணங்கக்கூடாதுன்னு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்படி நிறைய தகவல்களை அவர் சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையும் பேசணுன்னா நமக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது. ஸோ இந்த விஷயம் இது சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் suresh whyman. நன்றி, வணக்கம்.